இன்றைக்கி நான் வந்து வெண்டைக்காய் சாம்பார் வைக்கிறேன் மத்தியானம் சாதத்துக்கு. அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சுக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்படி நல்லா குக்கரில் ஒரு 2 சவுண்டு விட்டு வேக வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வந்து சாம்பாருக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்குனா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த வெண்டைக்காய் வந்து கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, கிண்டுனா உடஞ்சி போகும். இது லைட்டாக இப்போ வந்து இந்த பருப்பு வந்து ரொம்ப கடையக்கூடாது, கடைஞ்சோம்னா பருப்பு ரொம்ப உடஞ்சிரும். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன், போட்டுக்கிறேன். சைஸ் புளி எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இந்த வெண்டைக்காயை இது கூட ஜாயின் பண்ணிக்கிறோம். புளியை வடிகட்டிக்கிறோம். இப்போ கொதிக்க வந்துருச்சு. கொதி வந்து இது கடைசியில் இறக்க போகிறோம். கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, இறக்கலாம். பொரிஞ்சதுக்கு பின்னாடி நம்ம வச்ச அந்த சாம்பாரில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் சாம்பார்.